அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்றைக்கி எபிசோடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்களை தவிர்த்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சீரியல் சூப்பருங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதை அந்த ஒரு சில விஷயங்களையும் தவிர்க்காமல் இருக்கவும் முடியாது. தவிர்த்தா அது எப்படி இருக்கும்னு சொல்லி தெரியல. ஆனால் வந்து கங்காவும் யமுனாவும் பேசுனது வந்து கொஞ்சம் ஓவராக தான் இருந்தது. பிரச்சனை பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அதுலேருந்து தெரிய வருது. அதை தள்ளி வச்சுட்டு இந்த பக்கம் கட் பண்ணால் நம்ம தலைவர் காவேரிக்கு வந்து அந்த முருகன் டாலரை வந்து போட்டு விட்றாருங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. அந்த அந்த சீனே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சொல்கிறாரு விஜய், உன்னோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸையும் சேஞ்ச் பண்ணணும் காவேரி, நீ ஒரு ஓனர் ஃபீலிங்லேயே இல்லை, நீ வந்து அதையும் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு விஜய் வந்து சொல்கிறாரு. கழுத்தில் அந்த கருப்பு கயிறு கட்டியிருந்தாங்க இல்லையா, அதை கழட்டிட்டு செயின் கால் நீங்கள் வாயே பக்கத்தில் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வச்சு அந்த செயினை அதை கழட்டிட்டு அந்த கயிறை கழட்டிட்டு செயினை மாட்டி விட்டு பயங்கர ஹாப்பி யார் காவேரி. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கஸ் ரெண்டு பேர் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. நல்லாயிருக்கு, நீ வந்து அப்பளம் பிஸ்னஸ் ஓனரு, அதனால் நீ வந்து நிறைய விஷயங்களை மாற்றிக்கணும் காவேரி அப்படின்னு விஜய் வந்து சொல்கிறாரு. கரெக்டு தாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அழகாக இருந்ததுங்க, சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து இந்த வளையாப்பு மேட்ரு போயிட்டுருக்கு. அவளுக்கு என்ன 7வது மாதம், எனக்கு என்ன 9வது மாதம், நான் தான் அக்கா, எனக்கு முதல்ல நடத்தணும் அப்படின்னு அதை ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு. அது காமெடியாக ஃபன்னியாக போச்சுன்னா கூட இதுதாங்க நமக்கு ஹைலைட்டு. நம்ம பயங்கரமாக வந்து என்ஜாய் பண்ணது இங்கே தான். அவ்வளோ சூப்பராக வந்து நம்ம விஜய் வந்து கலக்கிட்டார். நான் நினச்சேன் ஃபங்க்ஷன் அன்னைக்கு போட்டு விடுவாரோ அப்படின்னு, அதுக்கு முன்னாடியே போட்டு விட்ருக்காருங்க. சூப்பரில் செம்ம பயங்கர என்ஜாய் பண்ணேன் நான். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எதிர்பார்க்கவே இல்லை இன்றைக்கி இந்த எபிசோடில் இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹா, எல்லோரும் இன்றைக்கி பயங்கர ஹாப்பியாக இருந்திருப்பாங்க. விக்காவே ஹாப்பிங்க, விக்கா ஃபேன்ஸ் ஹாப்பியே இல்லாமல் இருப்பாங்களா அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. பார்த்த உடனே சூப்பர். இன்றைக்கி எபிசோடு வந்து கலக்கி விட்டார் நம்ம விஜய். சூப்பராக இருந்தது. இந்த முருகன் டாலர் வந்து அது ஒரு செம்ம மெமரி ஆயிடுச்சு. இவர் போட்டு விட்டதுனால மட்டும் கிடையாது, அவர் எடுத்து அதை அந்த கையில் வச்சு பார்த்து பேசியிருந்தார் இல்லையா, அதுவே பயங்கரமாக இருந்தது. இப்போ கழுத்தில் போட்டு விட்டார் சாரு, அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. சூப்பர் காவேரி, செம்ம சூப்பராக இருக்குங்க. இன்னி பிஸ்னஸ் மேன் காவேரியாக ஆக்கிடுவார் விஜய், அதுக்கான வேலையை பார்த்துட்ருக்காரு அப்படிங்கிறது தான் எனக்கு இதுலேருந்து தெரிய வருது. நிச்சயமாக வந்து காவேரியை ஒரு நல்ல பொசிஷனுக்கு கொண்டு வந்துடுவார் விஜய் அப்படிங்கிறது தான் இதுலேருந்து தெரிய வருது. என்னாச்சு, ட்ரெஸ்ஸிங் சென்ஸை மாற்றணும், ஹேர் ஸ்டைலை மாற்றணும், நிறைய விஷயங்கள் மாற்றணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கார் இல்லையா, அதெல்லாம் சீக்கிரமாகவே நடக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. பார்ப்போம் சரிங்களா மக்களே. நம்ம சேனலை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள் மக்களே. நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் சரிங்களா.